லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
யார் இந்தியாவின் தேச தந்தை? நேதாஜியால் தான் விடுதலை கிடைத்தது. காந்தியை அவமதித்தாரா ஆளுநர் ரவி? ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டுக்கு பிறகு எதுவும் நடக்கவில்லை. கவர்னருக்கு வலுக்கும் எதிர்ப்பு. சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள விவேகானந்தர் அரங்கில் சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் நூத்தி இருபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் தமிழக ஆளுநர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருந்தார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் நூற்று இருபத்தி ஏழாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு புகைப்பட கண்காட்சி மற்றும் இரத்த தான முகாமினை தமிழக ஆளுநர் துவக்கி வைத்தார். அதே போன்று சுதந்திர போராட்ட வீரர்களின் குடும்பத்தினருக்கு அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டு அவர்களும் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் இவ்விழாவின் பார்வையாளராக அண்ணா பல்கலைக்கழக மாணவர்கள் பங்கேற்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆளுநர் விழாவில் அதிக மாணவர்களை பங்கேற்க செய்யும் வகையில் விழா அரங்கிலேயே வருகை பதிவு செய்ய உத்தரவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அரங்கிற்கு உள்ளே சென்று விழாவிற்கு வரும் மாணவர்களுக்கு மட்டுமே வருகை பதிவு கொடுக்கும்படி அண்ணா பல்கலைக்கழகம் சுற்றறிக்கை அனுப்பியிருப்பது தற்போது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இது தொடர்பாக விளக்கமளித்த துணைவேந்தர், நிகழ்ச்சிக்கு எந்தெந்த மாணவர்கள் வந்தார்கள் என்பது குறித்து நாங்கள் எந்த பதிவும் செய்யவில்லை, எனவே பங்கேற்காத மாணவர்களுக்கு ஆப்சன்ட் போடப்படாது என்று விளக்கமளித்தார். சர்ச்சைக்கு பல்கலைக்கழகம் சார்பில் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்ட நிலையில் இன்னொரு சர்ச்சை பிடித்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி, ஆங்கிலேயர் சென்ற பின்னர் நீண்ட காலம் நம் பாரம்பரியத்தை, பண்பாட்டை, ஆன்மீக சிறப்பை மறந்தோம். சுதந்திர போராட்ட வீரர்களை நாம் மறந்தோம். குழப்பத்திற்கு ஆளானோம். நேதாஜியின் இந்திய இராணுவ படையிலேயே தமிழர்கள் அதிக அளவில் இருந்தனர். வேலு நாச்சியார், வ உ சி ஆகியோரை போல் நேதாஜியின் தியாகமும் போற்றப்பட வேண்டும். தமிழகத்தில் இருந்து போராடிய சுதந்திர போராட்ட வீரர்கள் உரிய அங்கீகாரத்தை பெறவில்லை. நேதாஜி பெண்கள் படையை கட்டமைத்த பின்னர் பல தலைமுறைகளுக்கு பிறகே இந்திய இராணுவத்தில் பெண்கள் பொறுப்புகளில் அனுமதிக்கப்பட்டனர். நாட்டின் சுதந்திரத்தை பொறுத்த அளவில் இந்திய தேசிய காங்கிரசின் ஒத்துழையாமை இயக்கம் ஆங்கிலேயர்களை இந்தியாவில் இருந்து வெளியேற்றுவதற்கான காரணம் இல்லை என இங்கிலாந்தின் முன்னாள் பிரதமர் அட்லி பதிவு செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டிற்கு பின்னர் காந்தியின் சுதந்திர போராட்டம் பலனளிக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்றதற்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தான் காரணம். நம் பல்கலைக்கழகங்கள் நேதாஜி, இந்திய தேசிய ராணுவம் குறித்து ஆராய்ச்சியில் அதிக அளவில் ஈடுபட வேண்டும் என்றார். ஆளுநரின் இந்த கூற்று நேதாஜியை பெருமைப்படுத்தும் விதத்தில் இருப்பது போல தெரிந்தாலும் அது முழுக்க முழுக்க தேசப்பிதாவான காந்தியை அவமதிக்கும் வகையிலேயே இருப்பதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. ஆளுநர் சர்ச்சைக்குரிய வகையில் பேசி வருவது தொடர்கதையாகி வருவதாக அவரின் இந்த கூற்றை எதிர்ப்பவர்கள் கருத்து பதிவிட்டு வருகின்றனர். ஆளுநரின் இந்த பேச்சு கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.